இந்த வீடியோவில் வந்து ஃபிஃப்டி previous year questions வந்து தமிழ் வந்து பார்ப்போம். தமிழகத்தின் மிக பழமையான குடைவரை கோயில் வந்து எங்கே உள்ளது அப்படிங்கிறாங்க. எங்கன்னா வந்து பிள்ளையார்பட்டியில் தான் வந்து இருக்குது. குடைவரை கோயில் அப்படின்னாவே வந்து பாண்டியர்கள் தான் வந்து குடைவரை கோயிலை வந்து கட்டியிருப்பாங்க. இது நமக்கான கேள்வி என்ன, தமிழகத்தில் மிக பழமையான குடைவரை கோயில் அப்படின்னா வந்து பிள்ளையார்பட்டி. ஆனந்த விகடன் இதழில் நான் தம் வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதியவர் யார் அப்படிங்கிறாங்க. உவே சாமிநாதன் தான். உவே சாமிநாதன் வந்து தமிழ் தாத்தா அப்படின்னு கூட வந்து சொல்லுவோம். இது கேள்வி வந்து வேற விதமாக கூட கேட்கலாம். உவே சாமிநாதன் வந்து அவரோட வாழ்க்கை வரலாற்றை வந்து தொடராக எழுதிய இதழ் என்னன்னு கேட்கலாம். ஆனந்த விகடன். இதில் வந்து ரெண்டு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆனந்த விகடனில் வந்து அவரோட வரலாற்றை எழுதுனது யாருன்னு கேட்டால் உவேசா. உவேசா வந்து அவரோட வாழ்க்கை வரலாற்றை வந்து எந்த இதழில் எழுதினாருன்னு கேட்பாங்க. ஆனந்த விகடன். நல்ல பாம்பின் நஞ்சு மூலம் தயாரிக்கப்படும் வலிநீக்கி மருந்து எது அப்படிங்கிறாங்க. கோப்ராக்சின் தான் வந்து அந்த வலிநீக்கி மருந்து. செண்பக பாண்டியன் என்னும் பெயர் பெற்ற பாண்டிய மன்னன் யார் அப்படிங்கிறாங்க. சூடாமணி பாண்டியன். சூடாமணி பாண்டியன் தான் வந்து செண்பக பாண்டியன் என்னும் பெயர் கொண்ட பாண்டிய மன்னன். மேவும் மென்மை மூக்கு உரம் பெறும் வன்மை இத்தொடரில் உரம் என்பது எது, பொருள் என்னன்னு கேட்குறாங்க. மார்பு. தலையா வெப்பம் தலைக்கவும் என்னும் தொடரில் தழை என்பது தழை என்பது வந்து வினைச்சொல் அப்படிங்கிறாங்க. தமிழகத்தின் வந்து வேர்ட்ஸ்வர்த் என புகழப்படுபவர் யார் அப்படின்னா வந்து வாணிதாசன். இது வந்து ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் பார்த்துக்குங்க. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என புகழப்படுபவர் யார் அப்படின்னா வந்து வாணிதாசன். சம்புவின் கனி என குறிக்கப்படுவது வந்து எது அப்படிங்கிற வந்து நாவல் பழம் தான். சம்புவின் கனி என குறிக்கப்படுவது வந்து நாவல் பழம். சந்திரன் சுவர்க்கி என்ற வள்ளலால் வந்து ஆதி ஆதரிக்கப்பட்ட புலவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. புகழேந்தி புலவர் தான் வந்து சந்திரன் சுவர்க்கி என்ற வள்ளலால் வந்து ஆதரிக்கப்பட்ட புலவர் அப்படிங்கிறாங்க. திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் யார் அப்படிங்கிறாங்க. ஞானப்பிரகாசம். இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். எந்த இயர்னு கேட்டிருந்தாங்க லாஸ்ட் டைம், ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டு. திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் வந்து ஞானப்பிரகாசம். எந்த இயர்னா ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டு. சாரி. கடம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா வந்து உடம்பு தான் வந்து கடம் என்பதன் பொருள். அகத்துறுப்பு என்பது வந்து என்னன்னா மனத்தின் உறுப்பு அன்பு. அகம்னாவே உள்ளம்னு சொல்லுவோம்ல, அகத்துறுப்பு என்ன மனத்தின் உறுப்பு உள் அன்பு அப்படிங்கிறாங்க.
தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலைத்தோங்கவும் செய்யும் என்று கூறியவர் யாருன்னா ஹால்டுவெல். இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸாக தான் வந்து இருக்குது. ஒவ்வொரு இயர்லேயும் நீங்கள் கொஸ்டின் பேப்பர்ஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸை more than twenty five questions வர மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து நல்லா கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மார்க்ஸ் வந்து நீங்கள் நைன்டி எயிட் வரையும் எடுக்கலாம் ஹண்ட்ரடுக்கு. நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க. தமிழ் வந்து ரொம்ப ஈஸி தான். ஆனால் சின்ன சின்ன நம்ம மிஸ்டேக்ஸ்னால வந்து மார்க் வந்து போயிடுது. அந்த மாதிரியான விஷயங்களை வந்து ரொம்ப உஷாராக இருங்க. ஏன்னா அவங்க கேட்குறது எல்லாமே ரிப்பீட்டடாக தான் இருக்குது. எல்லா கொஸ்டின் பேப்பர்ஸ்லேயுமே வாணிதாசன் பற்றி இருக்குது, பாரதிதாசன் பற்றி இருக்குது. அதுவும் சேம் என்ன கண்டென்ட் இதில் என்ன கேட்டிருந்தாங்களோ அதே தான் அதுலேயும் கேட்குறாங்க. ஸோ வந்து previous year questions வந்து நீங்கள் நல்லா பாருங்கள், புக்கு பாருங்கள். பட் வந்து என்ன ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸையும் நல்லா பார்த்துக்குங்க. தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்க வல்லது மட்டுமின்றி தலைத்தோங்கவும் செய்யும் என்று கூறிய அறிஞர் வந்து ஹால்டுவெல். தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசு காவியம் வந்து எது அப்படின்னு கேட்குறாங்க. முடியரசனின் காவியம் வந்து பூங்கொடி தான் வந்து தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல். நற்கலை என்று அழைக்கப்படும் கலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அழகு கலை தான் வந்து நற்கலை. ஹால்டுவெல் பாருங்க, ஹால்டுவெல் பற்றி ரெண்டு கொஸ்டின் இதே மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களை பற்றியும் வந்து ரெண்டு கொஸ்டின் அட்லீஸ்ட் வந்துடும், முன்ன பின்ன வரும். அட்லீஸ்ட் ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு உங்களால் ஆன்சர் வந்து தெரியலை அப்படிங்கிற கொஞ்சம் விட்டு வைங்க. விட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு பின்னாடி ஒரு தேர்ட்டி கொஸ்டின்ஸுக்கு அப்புறம் வந்தீங்க அப்படின்னா அந்த கொஸ்டின்ஸோட ஏதோ ஒரு நமக்கு ஒரு லிங்க் கிடைக்கும். அதை வச்சு வந்து தெரியாத கொஸ்டினை வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். கண்டிப்பாக ஒருத்தவங்களை பற்றி ரெண்டு கேள்விகள் கேட்குறாங்க. பரிதிமாற் கலைஞர் வந்து ஃபிஃப்டீன் கொஸ்டின் போல் கேட்குறாங்க அப்படின்னா எப்படியும் ஒரு சிக்ஸ்டிக்குள்ளேயோ செவன்ட்டிக்குள்ளேயோ மறுபடியும் பர பரிதிமாற் கலைஞர் பற்றின ஒரு கேள்வி இருக்கும். அதனால் அது வரையும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு கரெக்டாக தெரியலை அப்படிங்கையில் வந்து ஃபஸ்ட்டு ஹண்ட்ரடில் வந்து கை வைக்கவே வைக்காதீங்க. தெரிஞ்ச கொஸ்டினுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொஸ்டின் பேப்பரை திருப்ப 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 ஏதோ ஒரு கொஸ்டினுக்கு ஏதோ ஒரு ஆன்சர் எங்கேயாவது இருக்கும். அது வரையும் நீங்கள் வெயிட்டிங்கில் இருக்கணும். தெரியலை அப்படின்ட்டு வந்து நம்ம நம்ம லாஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் உள்ள வே நம்ம தெரியாத கொஸ்டின்லாம் ஷேட் பண்ணுவோம்ல, அதை நீங்கள் ஃபஸ்ட்டே பண்ணிடக்கூடாது. ஏன்னா எப்பயுமே வந்துன்னா ஒரு கொஸ்டினுக்கும் இன்னொரு கொஸ்டினுக்கும் ஏதோ ஒரு லிங்க் வந்து அந்த கொஸ்டின் பேப்பர்லேயே இருக்கும். அது வரையும் நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். ஹால்டுவெல் வந்து தமிழகத்தில் வாழ்ந்த இடம் எது அப்படின்னா வந்து இடையன்குடி. எதுக்காக சொல்ல வந்தேன்னா இதில் ஹால்டுவெல் எடுத்துருக்காங்களே, அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு கொஸ்டின் வந்து ஹால்டுவெலை பற்றி தான் வந்திருக்கு. மேபி உங்களுக்கு அந்த ஆப்ஷன் தெரியலையோ இல்லையோ அப்படின்னா ஹால்டுவெல் நீங்கள் ஒரு ஆப்ஷனாக டிக் பண்ணிட்டு போயிடலாம். அதுக்கு தான் சொல்ல வரேன். ஹால்டுவெல் தமிழகத்தில் வாழ்ந்த இடம் வந்து என்னென்னா இடையன்குடி. தமிழகத்தில் வாழ்ந்த இடம் வந்து இடையன்குடி. திணை திணை பொழுது வந்து கண்டிப்பாக கேட்பாங்க, பார்த்துக்குங்க. குறிஞ்சி அப்படின்னா வந்து நமக்கு வந்து மலையும் மலை சார்ந்த இடம்னு சொல்லுவோம். முல்லைனா காடும் காடும் சார்ந்த இடம். மருதம்னா வயலும் வயலும் சார்ந்த வந்து இடம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். பாலை வந்து என்னென்னா இதே நெய்தல் வந்து கடலும் கடலும் சார்ந்த இடம் வரும். பாலை வந்து பாலை நிலமும் வந்து பாலை நிலம் சார்ந்த இடமும் வந்து வரும். அதே மாதிரி தான் வந்து பொழுது வந்து என்ன அப்படியே பார்த்து வச்சுக்கோங்க. எப்படின்னா யாமம், மாலை, வைகறை, ஏற்பாடு, நண்பகல் அப்படின்னு வரும். முடிஞ்சால் வந்து நீங்கள் வந்து மகு அடிச்சிருங்க. ஏன்னா சில நேரங்களில் வந்து புரிஞ்சு போகிறது வந்து கொஞ்சம் வந்து கஷ்டம். ஏன்னா நீங்கள் நல்லா தெளிவாக தான் இருப்பீங்க, உங்களை அறியாமல் ஒரு டென்ஷன் வந்துருச்சு அப்படின்னா உங்களால் வந்து கொண்டு வர முடியலை அப்படிங்கிற மக்க படிக்கிற விஷயம் சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு வந்துன்னா அப்படியே ஆர்டர் வைஸ் ஞாபகம் வச்சுங்க. யாமம், மாலை, வைகறை, ஏற்பாடு, நண்பகல் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆன்சரை டிக் அடிச்சுட்டு போயிடலாம். இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா குறிஞ்சி வந்து மலையும் மலை சார்ந்த இடம்னு வந்து சொன்னோம்ல, அதுக்கு வந்து யாமம். முல்லை வந்து என்ன சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக அஞ்சு ஆப்ஷன்லாம் வராது, நாலு ஆப்ஷன் தான் வரும். இதில் நமக்கு வந்து ஏதாவது ஒன்று வந்து இதில் வந்து ஸ்கிப் பண்ணி விட்டுருவாங்க. முல்லை வந்து என்ன மாலை வரும். மருதம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வைகறை சொல்கிறாங்க பொழுது. இதே வந்து நெய்தல் வந்து என்ன சொல்கிறாங்க, டி வந்து ஒன் ஏற்பாடு சொல்கிறாங்க. பாலை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நண்பகல் சொல்கிறாங்க. யாமம், மாலை, வைகறை, ஏற்பாடு, நண்பகல் அப்படி நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த நேரம் என்ன கேட்டாலும் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். கண்டிப்பாக திணையை பற்றி கேட்குறாங்க, பார்த்துக்குங்க. ஏற்பாடு அதே தான், அந்த கொஸ்டின் அப்படியே ரிப்பீட் ஆகுது பாருங்கள். முன்னாடி ஒரு இடையில ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் வச்சு அடுத்த கொஸ்டின் வரும். இப்போ அடுத்தடுத்த கொஸ்டின்ஸே வைக்கிறாங்க பாருங்கள். ஏற்பாடு என்னும் சொல்லில் பாடு என்பதன் பொருள் என்ன அப்படிங்கன்னா, எல்னா நமக்கு வந்து சூரியன், பாடு அப்படின்னா வந்து மறையும் நேரம், ஏற்பாடு அப்படின்னா வந்து சூரியன் மறையும் நேரம் தான் வந்து சொல்கிறாங்க. வைரமுடைய நெஞ்சு வேணும் என கூறிய கவிஞர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க, பாரதியார் அப்படின்னு. ஸோ வைரமுடைய நெஞ்சு வேணும் என கூறிய கவிஞர் வந்து பாரதியார். பாரதியார் பற்றி நல்லா திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பாரதியார் பாரதியார் பாரதிதாசன் பற்றின புக் கண்டென்ட் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுங்க. ஃபஸ்ட்டு புக்கில் என்ன பாரதியாரை பற்றி சொல்லியிருக்காங்களோ அதை கரெக்டாக பார்த்து வச்சுங்க. அதுக்கப்புறம் வெளியில் தேடுங்க பாரதியார் பற்றின கே கேள்விகளுக்கு. ஏங்குளிர் நீர் ஞால திருஅழகற்றும் ஆங்கவற்றுள் மின்னீர் தனியாழி வெங்கதிரோன் ரே அணையது என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் என்னன்னு கேட்குறாங்க. தண்டி அலங்காரம் அப்படிங்கிறாங்க. திருப்பி கேட்கலாம் பார்த்துங்க. ஏங்குளிர் நீர் ஞால திருளகற்றும் ஆங்கவற்றுள்ள மின்னீர் தனியாழி வெங்கதிரோன் அணையது இந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் என்ன அப்படின்னா வந்து தண்டி அலங்காரம். முயற்சி திருவினை ஆக்கம் என கூறியவர் யார் அப்படின்னா வந்து திருவள்ளுவர். இதெல்லாம் ஈஸியாக இருக்குது. இப்போ வந்து திருக்குறளையே வந்து ட்விஸ்ட் பண்ணி கேட்குறதில்ல, பார்த்துக்குங்க.
தமிழ் பிரெஞ்சு ஹயகர முதலி எனும் நூலை வெளியிட்ட கவிஞர் யார் அப்படின்னா வந்து வாணிதாசன். இதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி பார்த்தோம், தமிழகத்தின் வேர்ட்ஸ் வர்த் என அழைக்கப்படுவர் யார்? வாணிதாசன். திருப்பி அவரே ரிப்பீட்டட் ஆகிறார் பாருங்க. தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி என்னும் நூலை வெளியிட்ட கவிஞர் யார் அப்படின்னா வாணிதாசன். அறிவுரை கோவை என்னும் நூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எத்தனைங்கிறாங்க? பத்து. அறிவுரை கோவை என்னும் நூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை வந்து பத்து. ஆக்சுவலி வந்து முதுமொழி காஞ்சி தான் வந்து அறிவுரை கோவை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை தான் இன்டைரக்டாக சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அறவுரை கோவை என்னும் நூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை வந்து எத்தனை அப்படின்னா வந்து பத்து. மற்றதெல்லாம் இது நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் வந்து திருக்குறளுக்கு வரும். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது வந்து குறட்பாக்கள் வரும். முப்பது காதைகள் வந்து சிலப்பதிகாரத்தில் வரும்ல, அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. பாம்பினை பற்றி ஆட்டாதே ஒன்றன் பத்தினிமார்களை பழித்து காட்டாதே என பாடிய சித்தர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. கடுவெளி சித்தர். இதையும் பார்த்துங்க கேட்கலாம். பாம்பினை பற்றி ஆட்டாதே ஒன்றன் பத்தினிமார்களை பழித்து காட்டாதே என பாடிய சித்தர் வந்து கடுவெளி சித்தர். அம்மானை என்பது வந்து பெண்கள் விளையாடும் விளையாட்டு அப்படிங்கிறாங்க. இதே வந்து நம்ம வல்லைன்னு ஒன்று பார்ப்போம். அது வந்து நெல் குத்தும் போது பாடும் ஒரு வகை பாடல், அதை நோட் பண்ணிக்கோங்க. தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என வழங்கப்படுபவர் யார் அப்படிங்கிறாங்க. நாமக்கல் வே ராமலிங்கனார் தான் வந்து காந்திய கவிஞர் அப்படின்னு. ஏன்னா இவரோட சிந்தனைகள் வந்து என்ன, இவரோட வெளியெல்லாம் நூல்கள்லாம் காந்திய சிந்தனைகள் வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. அதனால தான் இவங்க வந்து காந்திய கவிஞர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் கூட வந்து நாமக்கல் கவிஞராக தான் வந்து சொல்லுவாங்க. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கிலே ஒத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இதெல்லாம் வந்து இவங்களோட முக்கியமான பாடல்கள். அடுத்து உப்பு சத்தியாகிரகத்தின் கூட பா பாடியிருப்பாங்க. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்புயாமல் கேட்டுவிடுறேன். இதெல்லாம் வந்துன்னா ரா ராமலிங்கனோட முக்கியமான வரிகள். அதெல்லாம் பார்த்துக்கங்க, கேட்கலாம். களியின்ப நல்வாழ்வு கொண்டு கன்னி தமிழுக்கு ஆற்றுக தொண்டு என்று பாடியவர் யார் அப்படின்னா கோ அ அப்துல் லத்தீப் அப்படிங்கிறாங்க. நம்ம நமக்கு தெ ஒரு கேள்வி தெரியலை அப்படிங்களே தமிழுன்னு வரையில நம்ம வந்து பாரதிதாசனை வந்து போற்றுவோம். இந்த மாதிரியான கேள்விகள் வந்து நான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், பார்த்துங்க. இது வந்து என்ன சொல்கிறாங்க, களியின் களியின்ப நல்வாழ்வு கொண்டு கன்னி தமிழுக்கு ஆற்றுக தொண்டு என்று பாடியவர் யார் அப்படின்னா வந்து கோ அ அப்துல் லத்தீப் அப்படிங்கிறாங்க. காந்தியடிகளை அரை நிர்வாண பக்ரி என ஏளனம் செய்தவர் யார் அப்படின்னா வந்து சர்ச்சில். கீழ்ஜாதி மேல்ஜாதி வேற்றுமை தீண்டாமை கொடுமைகளை அகல எல்லோருக்கும் கல்வி தேவை என்று கூறியவர் யார் அப்படின்னா வந்து பெரியார். அதே மாதிரி வந்து பெரியார் இல்லாத கேள்விகளே வந்து கொஸ்டின் பேப்பரே இல்லை அப்படிங்கலாம். பெரியார், அம்பேத்கர், பாரதிதாசன், பாரதியார், நாமக்கல் கவிஞர், பெருஞ்சித்திரனார், இவங்களாம் இவங்களை பற்றின என்னென்ன கண்டென்ட் புக்கில் இருக்கோ எல்லாத்தையுமே எடுத்துருங்க. ஏன்னு வச்சுங்களேன், அவங்கள இல்லாத கொஸ்டின் பேப்பரே கிடையாது. இதில் என்ன சொல்லியிருக்காங்க நமக்கு வந்து இதில் வந்து நம்ம அயோத்திதாசரையும் காந்தியடிகளையும் கூட ஸ்கிப் பண்ணிடுவோம். நமக்கு ஆப்ஷன் வந்து ரெண்டு தான், அம்பேத்கரா பெரியாரா அப்படிங்கிறத நமக்கு வந்து இதில் வந்து செலக்ட் பண்ணுறதுல வந்து நமக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டே அவங்க அம்பேத்கர் ஆப்ஷனில் வச்சுருக்காங்க பாருங்கள். கீழ்ஜாதி மேல் ஜாதி வேற்றுமை, ஏன்னா அவர் சமத்துவத்தை பற்றி அதிகம் சொல்லியிருப்பார். கீழ்ஜாதி மேல் ஜாதி வேற்றுமை, தீண்டாமை கொடுமைகள் அகல எல்லோருக்கும் கல்வி தேவை என்று கூறியவர் யார் அப்படின்னா வந்து பெரியார். எப்பயுமே ஒரு கேள்விக்கான பதில வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து ரொம்ப டேஞ்சராக இருக்கும். உடனே நம்ம அந்த அப்போ தான் வந்து ரொம்ப உஷாராக நீங்கள் செக் பண்ணணும். ஏன்னா நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரை நம்ம மார்க் வாங்கக்கூடாது, ஏதோ ஒரு விஷயத்தில் தான் நம்ம மார்க் வந்து அவங்க லூஸ் பண்ணணும். அந்த மாதிரியான டயத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ஆப்ஷனே வந்து அம்பேத்கர் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இடத்துல ரொம்ப உஷாராக இருங்க. இது கேள்வி என்ன பாருங்கள், பதில் பெரியார் தான் வருவார். அவள் என்பதன் எதிர்ச்சொல் வந்து என்னன்னு கேட்குறாங்க. அடிக்கடி வந்து மிசை கேட்பாங்க. மிசைனா அதோட பொருள் வந்து மேடு, மிசைனா மேடு தான். அவள்னா வந்துன்னா பள்ளம், அதுக்கு எதிர்ச்சொல் தான் வந்து மேடு. இதில் வந்து நமக்கு வந்து அவள் மிசை இந்த ரெண்டு இதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவள்னா பள்ளம், மிசைனா வந்து மேடு. இங்கே அவளுக்கு வந்து எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க, மேடு ஆன்சர். அடுத்து முப்பத்தி ஒன்றாவது பாருங்க, பொறுத்துக. ஒப்புரவு அப்படின்னா வந்து ஒருவருக்கு வந்து உதவுதல் தான் வந்து ஒப்புரவு. சால்பு அப்படின்னா வந்து சான்றாண்மை வந்து சொல்லுவாங்க. மாற்றார் அப்படின்னா வந்து பகைவரை தான் வந்து மாற்றார். கட்டளை அப்படின்னா வந்து உரைக்கல். இதை வந்து நீங்கள் கெஸ் பண்ணிடுவீங்க. ஒப்புரவுனா வந்து உதவுதல், சால்புனா சான்றாண்மை, மாற்றார்னா பகைவர், கட்டளைனா வந்து உரைக்கல். சரஸ்வதி பண்டாரம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னா புத்தக சாலை தான் வந்து சரஸ்வதி பண்டாரம் அப்படிங்கிறாங்க. நோய்க்கு மருந்து இலக்கியம் என கூறியவர் யார் அப்படின்னா வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை தான் வந்து நோய்க்கு மருந்து வந்து இலக்கியம் என்று கூறியவர் அப்படிங்கிறாங்க. தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று காந்தியடிகளால் வந்து அழைத்தது யாருன்னா அஞ்சலை அம்மாளை தான் வந்து தென்னாட்டின் ஜான்சி ராணி அப்படிம்பாங்க. தமிழர்கள் தமிழ் ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயர்களை எதிர்த்தவங்க யார் அப்படின்னு சொன்னால் வேலு நாச்சியாரை தான் வந்து சொல்லுவாங்க. அம்புச்சத்தம்மாளை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா காந்தியடிகளால் வந்து தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அழைக்கப்பட்டவர் வந்து யாருன்னா அம்புஜத்தம்மாள் தான் வந்து சொல்லுவாங்க. அப்புறம் வந்து உப்பு சட்ட விதியை வந்து மீறி வந்து உப்பு எடுக்க போனதுக்காக வந்து வரி கட்டினவங்க யார் அப்படின்னா வந்து ருக்மணிங்கிறவங்க தான் வந்து வரி கட்டியிருப்பாங்க. இது வந்து ஒரு ஜிகேல வந்து ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் பார்த்துங்க. இங்கே நமக்கான கேள்வி என்ன, தென்னாட்டின் ஜான்சி ராணி என காந்தியடிகளால் அழைத்தது யாரை அப்படின்னா வந்து அஞ்சலை அம்மாள். ஆற்றுணா வேண்டுவது இல் இவ்வடியின் பொருள் என்ன அப்படின்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா. வருகை என்பது வந்து டேஸ் பருவத்தை வந்து குறிக்கும் அப்படிங்கிறாங்க. ஆறாவது பருவத்தை தான் வந்து குறிக்கும். வருகை என்பது வந்து ஆறாவது பருவத்தை குறிக்கும். முதன் முதலாக மக்களுக்காக நூல் நிலையங்களை வந்து அமைத்த நாடு எது அப்படிங்கிறாங்க, கிரீஸ். இதெல்லாம் வந்து ஓல்டு புக் கொஸ்டின்.
விசும்பு என்பதன் பொருள் வந்து என்னன்னா, விசும்புனா நம்ம வானம்னு சொல்லுவோம், ஆகாயம். பெண்களெல்லாம் அரம்பையர் போல் ஒளிரும் நாடு என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து என்ன அப்படின்னா பாஞ்சாலி சபதம். திருப்பி பார்த்துங்க கேட்கலாம். பெண்களெல்லாம் அரம்பையர் போல் ஒளிரும் நாடு என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து பாஞ்சாலி சபதம். உரைநடை காலம் என அழைக்கப்படும் நூற்றாண்டு என்ன அப்படின்னா வந்து இருபதாம் நூற்றாண்டு தான் வந்து உரைநடை காலம் அப்படிங்கிறாங்க. இவற்றுள் எந்த தொடர் வந்து வள்ளலார் கூறாத தொடர்? அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, கூறாத தொடர். அவர் கூறினது என்னென்னு பார்த்துக்கோங்க. கு குருவை வணங்க கூசி நிற்காதே, நல்லோர் மனதை நடுங்கச் செய்யாதே, பசித்தோர் முகத்தை பாராதிராதே. இதெல்லாம் வந்து அவர் கூறிய தொடர்கள். உலா மடல் என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா ஜெயங்கொண்டர். நல்லா பார்த்துங்க, நம்ம உலானோன்னே வந்து ஒட்டக்கூத்தர் வந்து போட்டுருவோம். இந்த மூவர் உலா அதெல்லாம் வந்து ஒட்டக்கூத்தர் தான் எழுதியிருப்பாங்க. இது வந்து உலா மடல் ஜெயங்கொண்டர் வந்து எழுதியிருக்காங்க. ஜெயங்கொண்டர் வந்து யாரோட அவைக்கள புலவராக இருப்பாங்க? முதலாம் குலோத்துங்கனின் அவைக்கள புலவராக இருப்பாங்க. ஜெயங்கொண்டர் வந்து கலிங்கத்து பரணியை வந்து எழுதியிருப்பார். சோழர்களுக்கும் கலிங்கர்களுக்கும் நடந்த போரை பற்றி தான் அதில் வந்து எந்த நாடு தோற்றுச்சோ அந்த நாட்டின் பெயரில் தான் அந்த நூலை வந்து ஏற்றிருப்பார், கலிங்கத்து பரணி அப்படின்னு. எனக்கு பிடிச்ச மிக முக்கிய எனக்கு பிடித்த விருப்பமான ஒரு இலக்கியம்னா அது வந்து கலிங்கத்து பரணி தான் அப்படிங்கிற மாதிரி அண்ணா சொல்லியிருப்பாங்க. அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ நமக்கு இதில் கேள்வினா உலா மடல் என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா வந்து ஜெயங்கொண்டார். உதடுகள் இரண்டும் பொருந்துவதனால் பிறக்கும் எழுத்துக்கள் எது அப்படிங்கன்னா நீங்கள் சொல்லி பார்த்தாவே தெரியும். இப் இம் அப்படின்னு சொன்னாவே தெரியும். உவேசா அவர்களின் தமிழ் பணியை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் யார்? இப்போ தான் நம்ம பார்த்தோம். உவேசா வந்து மேலே வந்து ஆனந்த விகடனில் அவரோட வாழ்க்கை வரலாற்றை எழுதியிருப்பார் அப்படின்னா. அடுத்து அவரோட கேள்வியே வந்திருக்கு பாருங்க. உவேசா வந்து அவரோட தமிழ் பணியை பாராட்டின வெளிநாட்டு அறிஞர்கள் யார் யார் அப்படின்னா ஜியு போப் அண்ட் சூலியன் வந்து வின்சோன். கண்ணன் என்பது வந்து என்ன பகுப்பதம் அப்படிங்கிறாங்க. கண்ணுங்கிறது கண், நம்ம கண் காது மூக்குன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு உறுப்பை மட்டும் சொல்கிறதா வந்து சினைப்பெயர் அப்படிம்பாங்க. இங்கே வந்து கண் என்பது வந்து சினைப்பெயர் பகுப்பதம். நான் யான் என்பன வந்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. தன்மை ஒருமை பெயர்கள். இதே வந்து வேற ஒரு கொஷினில் வந்து அப்படியே கூற்றுகளாக வச்சுருந்தாங்க. நான் யான் அப்படின்னா வந்து தன்மை ஒருமை. இதே நாம் யாம் அப்படின்னா வந்து தன்மை பன்மை பெயர்கள் அப்படின்னா. நீர் நீவீர் நீங்கள் அப்படின்னா வந்து என்ன முன்னிலை பன்மை பெயர்கள் வரும். அதெல்லாம் நல்லா பார்த்துக்குங்க. இலக்கணங்கள் நீங்கள் புக்கில் பார்க்கும்போது கேள்விகள் இப்படி தான் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் நீங்கள் அனலைஸ் பண்ணுறது மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இங்கே படிக்கணும். உயிர்களின் பரிணாம வளர்ச்சியை வந்து பற்றி கூறும் நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. திருவாசகம் தான். இந்த திருவாசகத்தை எழுத்துனது யார் அப்படின்னா வந்து மாணிக்க வாசகர் தான் வந்து எழுதியிருப்பார். இவரோட திருமுறையை வந்து எத் திருமுறையில் வந்து எத்தனாவதாக வச்சுருப்பாங்க அப்படின்னா எட்டாம் திருமுறையாக தான் வச்சுருப்பாங்க திருவாசகத்தை. ஸோ தி உயிர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி கூறும் நூல் என்ன அப்படின்னா வந்து திருவாசகம். திருவாசகத்தை எழுதுனது யார் அப்படின்னா மாணிக்க வாசகர். திருமுறையில் வந்து எத்தனாவது திருமுறையாக வச்சுருப்பாங்க அப்படின்னா எட்டாம் திருமுறையாக தான் வந்து வச்சுருப்பாங்க. மொத்தம் வந்து ஏழு வந்து என்ன சம்பந்தர், அப்பர், சுந்தரரோட வச்சுருப்பாங்க. முதல் மூணு வந்து சம்பந்தர் திருமுறையில் வரும், அடுத்த மூணு வந்து அப்பர் வருவாங்க, அடுத்த ஒன்று வந்து சுந்தரர் வருவாங்க. இவரோடது வந்து எட்டாம் திருமுறையாக வந்திருக்கும். மேரி கியூரி பியரி கியூரி இணையர் இணைந்து நோபல் பரிசு பெற்ற ஆண்டு. இது வந்து ஒரு ஓல்டு புக் கொஸ்டின்னு பார்த்துக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு தான் வந்து இவங்க வந்து நோபல் பரிசு வந்து பெற்றது. தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் வே ராமலிங்கனார். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம்? காந்திய கவிஞர் அப்படின்னு அழைக்கப்பட்டது யார்? பாருங்க, இத்தனை நம்ம வந்து ஒரு நாலு பேரை பற்றி எட்டு கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம் இதுலேயே. தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் வந்து நாமக்கல் வே ராமலிங்கனார். இவரை வந்து காந்திய கவிஞர்னு கூட சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்கோம். இதே வந்து என்ன தமிழகத்தின் வந்து கடைசி அரசவை கவிஞர் அப்படின்னா வந்து கண்ணதாசன் அவர்கள் வந்து வருவாங்க. அம்பேத்கருக்கு வந்து பாரத ரத்னா விருது வந்து எந்த ஆண்டு வழங்கப்பட்டது அப்படின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்து தொண்ணூறாம் ஆண்டு வந்து வழங்கப்பட்டது அப்படின்னு. அவரை முதல் சட்ட அமைச்சர்னு சொல்லுவாங்க, அரசியலமைப்பின் தந்தை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அரசியல் நிர்ணய சபையால் வந்து உருவாக்கப்பட்ட வரைவு குழுவுக்கு வந்து என்ன தலைவராக வந்து இருப்பார். அரசியலமைப்பை வந்து உருவாக்குறதுக்கு வந்து அந்த வரைவு குழுவின் தலைவராக இருப்பார். அதை கூட எந்த ஆண்டு எந்த நாள்னு கேட்டாங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தான் வந்து அவர் வந்து வரைவு குழுவின் தலைவராக இருந்தார். இது வந்து ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டினுங்க. அவர் எந்த இயர் வந்து பாரத ரத்னா விருது வந்து வாங்கியிருந்தார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்து தொண்ணூறு. நம்ம வந்து இப்போ ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம். ஃபிஃப்டினா ஃபிஃப்டி மட்டும் பார்க்கல, அதோட எக்ஸ்ட்ரா எப்படி நம்ம ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டினுக்கான டிஸ்கஷனே பண்ணியிருப்போம். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸை டிஸ்கஸ் பண்ணுவோம். Thank you friends.